தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய தினம் பல இடங்கள்ல jaat அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை தடை செய்ய சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் பல்வேறு இடங்கள்ல போராட்டங்களை நடத்தி கிட்டத்தட்ட அதை தடை செய்யும் நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. எதனால இந்த திரைப்படம் தடை செய்யப்படணும்னு இவ்வளவு பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுது? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில்.
அரங்கை முற்றுகையிடுவோம். இறுதி வரை உறுதியாக, இறுதி வரை உறுதியாக எமது ஈழ போராளிகளுக்காக ஆதரவை தருவோம், ஆதரவை தருவோம். தடை செய், தடை செய், திரைப்படத்தை தடை செய். முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம், நாம் தமிழர் முற்றுகையிடுவோம், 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 சீமான் தம்பிகள் முற்றுகையிடுவோம்.
இனத்தின்
போயிட்டோம். இந்த முறை விடமாட்டோம். தமிழகம் எங்கும் jaat திரைப்படத்தை திரையிடாதீங்க. திரையிட்டீங்கன்னா திரையரங்குகளை முற்றுகையிடுவோம். தேவையில்லாத விபரீதங்களை ஏற்படுத்த வேண்டாம். இப்ப கூட எங்களுடைய உணர்வுகளை கூட பதிவு செய்வதற்கு காவல்துறை எங்கள் மீது மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டத்தை பண்ணுது. எங்களுடைய உரிமை தடை செய்யணுமா வேணாமா, இந்த திரைப்படம் வேணுமா வேணாமான்னு நாங்கள் விரும்புவது எங்கள் உரிமை. அதற்கு கூட காவல்துறை அனுமதி மறுக்கிறது. தொடர்ச்சியாக இந்த jaat திரைப்படம் திரையிடப்படுமையானால் மிகப்பெரிய பின்விளைவுகளை சந்திப்பீர்கள்.
உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு, இது முரசு, முத்தமிழ் முரசு. ஒரு குறிப்பிட்ட ஒரு திரைப்படத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்குதுன்னா அந்த கட்சியினுடைய சித்தாந்தத்தை தொடுவதாகத்தான் அது அர்த்தம். அப்படித்தான் விடுதலை புலிகளையும் விடுதலை புலிகளுடைய தலைவர் தமிழ் தேசிய இனத்தின் தலைவராக இருக்கக்கூடிய மேதகு பிரபாகரன் அவர்களையும் குறிப்பா தமிழ் தேசிய இனத்தை வஞ்சிக்கிற விதமா இந்த திரைப்படம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
பதிவு பண்ண அந்த திரைப்படம் திரையரங்குகளை திரையிடப்படுது அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு. பொதுவா ஒரு திரைப்படம் ஒரு காலகட்டத்திற்கான ஒரு அறிவுரையை கொடுக்கலாம், ஒரு ஆலோசனையை கொடுக்கலாம், ஒரு நற்பண்புகளை கொடுக்கலாம், இல்லைன்னா வரலாற்று பதிவுகளை ஆவணப்படுத்தலாம் சரியான விதத்துல, உண்மையான விதத்துல. கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் இப்படிதான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்துச்சு. அதுல வந்து லவ் ஜிகாத் அப்படின்னு, அதாவது இஸ்லாமிய மாணவர்கள் திட்டமிட்டே வந்து இந்து பெண்களை காதலித்து அவர்களை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னா அது வந்து நீங்க இஸ்லாமியரா மாறணும்னு சொல்ற மாதிரியான லவ் ஜிகாத் அப்படிங்கிறத வலியுறுத்தினதாகவும், காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிற படம் இஸ்லாமியர்களுக்கும் பண்டிட்டுக்குமான பிரச்சனை, இஸ்லாமியர்கள் எப்படி பண்டிட்டுகளை அடிமைப்படுத்தினார்கள், துன்பப்படுத்தினார்கள், துயரப்படுத்தினார்கள் அப்படிங்கிறத பத்தியும் இப்படி பல படங்கள், எமர்ஜென்சின்னு ஒரு படம், மெட்ராஸ் கஃபேன்னு ஒரு படம், ஃபேமிலி மேன் அப்படிங்கிற வெப் சீரியஸ், இப்படி பல படங்கள் வந்து ஒரு சர்ச்சையான படங்களாக, ஒரு தரப்பு வந்து அதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய ஒரு படமாக பல படங்களை நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். அப்படிதான் சமீபத்தில் வந்த சாவா அப்படிங்கிற ஒரு படம், அதாவது அவுரங்கசீப்புக்கும் வந்து சாம்ராஜ் மகராஜ் அவர்களுடைய போர், அவர்களுடைய அவர் கொலை செய்யப்பட்ட விதம், இதையெல்லாம் வச்சு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா நம்ம திரைப்படம் தான் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அவுரங்கசீப்பினுடைய கல்லறையை இடிக்கக்கூடிய அளவிற்கு, அதை இடித்தே ஆகணுங்கிற ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய அளவிற்கு அங்கு இந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மத வன்முறையை, மத மோதலை உருவாக்கக்கூடிய படமாக அந்த சாவா திரைப்படம் வந்து அமைஞ்சிச்சு. அந்த வரிசையில தான் இன்னைக்கு தடை செய்யணும்னு நினைக்கக்கூடிய இந்த படங்களும், jaat அப்படிங்கிற படமும் அந்த வரிசையில வருது. பொதுவா எதற்காக இப்படி திரைப்படங்கள் மூலியமாக இந்த விஷயத்தை செய்யறாங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஊடக சக்தி, மிகப்பெரிய ஒரு தொடர்பு கருவி அப்படின்னா அது திரைப்படம். ஒரு வரலாற்று ஆசிரியர் வந்து பக்கம் பக்கமா கட்டுரைகளை ஆய்வு செஞ்சு எழுதியிருந்தாலும் நம்ம அதுல அதை படிச்சு முடிச்சு நமக்கு வரக்கூடிய தாக்கத்தை விட இன்னும் எத்தனையோ நாவல்களோ இல்லைன்னா புத்தகங்களோ எவ்வளவோ நம்ம படிக்கலாம். படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறத விட திரைப்படத்துல அந்த ஒளி ஒளி அமைப்போடு கூடிய ஒரு பதிவு நம்முடைய கண்கள் மூலியமாக நம்ம இதயத்திலையும் மூளையிலையும் பதிவாகுது பாருங்க, அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். அப்படிங்கிறதுனாலதான் இந்த திரைப்படங்கள் மூலியமாக சில அரசியல் நடக்குது. அப்படி வரக்கூடிய அந்த வரிசையில குறிப்பா தமிழ் தேசிய இனத்தை வஞ்சிக்கக்கூடிய திரைப்படங்கள் மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். வரணே அவசியம் உண்டு அப்படிங்கிற அந்த படத்துல துல்கர் சல்மான் தான் அதோடைய தயாரிப்பாளர். துல்கர் சல்மான் யார் அப்படின்னா நம்ம மம்முட்டியோடைய மகன். இப்ப மம்முட்டி சொல்லுவாரு, தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் முல்லை பெரியாறு பிரச்சனை வர்றப்ப பெரிய நியாயாதிபதி மாதிரி பேசுவார் மம்முட்டி. என்ன சொல்லுவார்னா, அவங்களுக்கு தண்ணியை கொடுத்துடுங்க, முல்லை பெரியாறுல தண்ணியை தேக்க விடுங்க, அப்பனாதான் நமக்கு உரிய உணவுப் பொருட்கள் நமக்கு கிடைக்கும். நமக்கான உணவுப் பொருட்களை கொடுக்கறதே தமிழ்நாட்டு மண்ணில் இருந்துதான், அதனால அந்த தண்ணியை கொடுங்க, அந்த தண்ணிக்கான வசதிகளை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி மம்முட்டி பேசுனா சொல்லுவாங்க. இப்படி பொதுப்படையான மக்களுக்கு அறிவுரை சொல்ற மம்முட்டி தன் மகன் துல்கர் சல்மானுக்கு முதல்ல அறிவுரை சொல்லியிருந்திருக்கணும். திரைப்படம் நீ தயாரிக்கலாம், ஆனால் அது யாரையும் துன்பப்படவோ துயரப்படவோ அவர்களை வருத்தப்படவோ செய்யக்கூடாதுங்கிற அந்த அறிவுரையை சொன்னாரா இல்லையான்னு தெரியல. அந்த படத்தினுடைய இயக்குனர் அனூப் சத்யன் அவர்கள் காட்சி எப்படி வைக்கிறார் அப்படின்னா, ஒரு நாய் இருக்குது, அந்த நாய்க்கு பிரபாகரன் பேர் வைக்கிறார். நம்ம நினைக்கலாம் ஒரு சாதாரணமா வச்சுட்டா வைக்கிற பேர் தான், ஏதோ ஒரு பேர் வைக்கணும்னு நினைச்சாங்க, பிரபாகரன் வச்சுட்டாங்க அப்படின்னு கடந்து போக முடியாது. ஏன் அப்படின்னா, பிரபாகரன் யார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்ப தெரிஞ்சிச்சுன்னா அப்ப பிரபாகரன் வச்சோம்னா தமிழ்நாட்டுல தாக்கத்தை ஏற்படுத்துமே அப்படிங்கிறதுக்காக அதை எடுக்கணும்ல. இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு படத்துல உம்மன் சாண்டி அப்படின்னு வச்சாலோ இல்ல பினராயி விஜயன் அப்படின்னு வச்சாலோ அந்த மண்ணின் மக்கள் ஏத்துக்குவாங்களா? நம்ம பேர் தானே வைக்கிறோம். உம்மன் சாண்டினா அவருக்கு மட்டும்தான் பேரா? பினராயி விஜயன் அப்படின்னா அவருக்கு மட்டுமான பேர் தானா? நம்பூதிரி பாட்டு அப்படின்னா அந்த பேர் அவருக்கு மட்டும்தானா? அது ஒரு பெயர் தானேன்னு சொல்லி எல்லாருக்கும் வைக்கலாம்னு ஒரு நாய்க்கும் நரிக்கும் வச்சோம்னா கழுதைக்கும் வச்சோம்னா எப்படி இருக்குமோ அதை உணரணும். அப்படிதான் அந்த படம் வந்து வரணை அவசியம் உண்டு அப்படிங்கிற அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தமிழ்நாட்டு மண்ணில் வந்துச்சு. இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா எம்ரான் திரைப்படம் அந்த முல்லை பெரியாறு சம்பந்தமாக தமிழ் தேசிய இனத்தை வஞ்சிக்கக்கூடிய வகையில எம்ரான் அப்படிங்கிற திரைப்படம் இப்பதான் சமீபத்துல வந்துட்டு போச்சு. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்ப வந்து இந்த jaat அப்படிங்கிற படம். இதனுடைய தயாரிப்பாளர் அப்படின்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் இதனுடைய தயாரிப்பாளராக இருக்காங்க. கோபிச்சந்த் மெலானி அப்படிங்கிறவர் தான் இந்த படத்துடைய இயக்குனராக இருக்கிறார். இவர் யார் அப்படின்னா தெலுங்கு மொழியை தாய்மொழியை, தெலுங்கை வந்து தாய்மொழியாக கொண்டவர். அதுவும் ஓங்கோல் தான் இவருடைய பூர்வீகம் சொல்றாங்க, நேட்டிவ் வில்லேஜ் சொல்லுவோம் இல்லையா, ஓங்கோல் அப்படின்னா இப்ப இது எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்களா? இப்ப கர்நாடகாவில் வர படங்களை விட, இல்ல படங்கள் கூட சொல்ல வேணாம், கர்நாடகாவுக்கும் நமக்கும் உள்ள பிரச்சனையை விட, கேரளாவில் உள்ள மலையாளிகளுக்கும் நமக்கும் உள்ள பிரச்சனைகளை விட ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கர்களுக்கும் நமக்குமான பிரச்சனைகள் தான் மிக அதிகம். அந்த விதத்துல தான் அந்த படம் தெலுங்கு மொழியில தயாரிக்கப்பட்டு பிறகு ஹிந்தியில வந்து இதை ரீமேக் பண்ணி அது வந்து இங்க திரையிடப்படுது தமிழ்நாட்டில். அதுதான் இன்னைக்கு பிரச்சனை. தொடர்ச்சியாக விடுதலை புலிகளையும் விடுதலை புலிகளுடைய அமைப்பின் தலைவராக இருந்த மேதகு பிரபாகரன் அவர்களையும் அந்த ஈழ விடுதலை போராட்டத்தையும் அந்த போராளிகளையும் மிக கேவலமாக கொச்சைப்படுத்தக்கூடிய, இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும்னா யாழ்ப்பாண புலிகள்னே பேர் வச்சு முத்துவேல் கரிகாலன் அப்படிங்கிற பேரை வச்சு நம்ம கேட்கிறது என்னன்னா, அந்த படத்திற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? ஏன் ஏதோ ஒரு பெயரை வைப்பதற்கு பதிலாக அது என்ன யாழ்ப்பாண புலிகள், முத்துவேல் கரிகாலன், கரிகாலன் என்றால் தலைவருடைய இயக்கத்தினுடைய பெயர் வந்து கரிகாலன்.
அப்ப இவ்வளவு நாட்கள் 15 வருடங்களாக அந்த இயக்கம் இந்த நாட்டில் இல்ல, அது தடை செய்யப்பட்ட இயக்கம். 15 ஆண்டுகளுக்கு முன்னாலே அந்த போர் முடிந்ததுன்னு தெரிஞ்சதற்கு பிறகும் கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் என்னன்னா அதுலதான் உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு சொல்றோம். இது இப்பதான் நீங்க கிடையாதுங்க. நீங்க மணிரத்னம் படத்தை பூரா பாருங்க, அந்த தாக்கம் உங்களுக்கு புரியும். மணிரத்னம் ஒரு சிறந்த இயக்குனர் தான், இல்லைன்னு சொல்லல. காதல் கதைகளை, காதல் படங்களை, திரைக்கதைகளை அமைப்பதில் வசனமே இல்லாத ஒரு சில வசனங்கள், ஒரு எழுத்து வசனங்களை சொல்லி படத்துக்கு உயிரோட்டம் கொடுக்கக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனா ஒளிப்பதிவிலே மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவர். அதெல்லாம் இருந்த மணிரத்னம், அதற்கு பின்னால் அவரை யார் கையில எடுக்கிறாங்கன்னு தெரியல, RSS கையில எடுத்திருந்திருக்கணும். ஏன் அப்படின்னா அவர் ஒரு பார்ப்பனர். அப்ப RSS கையில் எடுக்குது, ஒரு சிறந்த ஒளிப்பதிவாளர், சிறந்த இயக்குனர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை நமக்காக பயன்படுத்தணும்னு அவரை லாவகமாக எடுத்ததற்கு பிறகு அவருடைய படங்களை பூரா பாருங்க, இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாகவும், இஸ்லாமியர்களை கொடியவர்களாகவும், இஸ்லாமியர்களை இந்து நாட்டிற்கு எதிரானவர்களாகவும் கொண்டு போய் நிறுத்தியிருப்பார். இப்பயுமே நமக்கு இஸ்லாமியர் சொன்ன உடனே மணிரத்னம் படத்துல வரக்கூடிய அந்த இஸ்லாமிய தோற்றமும் அந்த இஸ்லாமியர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஆயுதங்களும் அவர்களுடைய போர் குணங்களையும் தான் நம்ம மனசுல பதிய வச்சிருக்கிற அளவிற்கு திரைப்படங்களுக்கு அந்த தாக்கம் இருக்குது. பர்தாவை விட்டுட்டு ஓடுற மாதிரி, கதாநாயகி ஓடுற மாதிரி படம் எடுப்பார். ஆனா பூணூல் அத்து எரியற மாதிரி அவர் படம் எடுக்க மாட்டார். ஏன்னா அவர் RSS வேலைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அர்த்தம். உயிரேங்கிற படத்துல இஸ்லாமிய பெண்ணை கூட தீவிரவாதியாக சித்தரிச்சிருப்பார். இப்படி அவருடைய படங்கள் ரோஜால இருந்து நீங்க வரிசையா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள்னு மன ரீதியா நம்மளை பக்குவப்படுத்தக்கூடிய, மன ரீதியா நம்மளை தயாரிக்கக்கூடிய வேலைகளை தான் அந்த திரைப்படங்கள்ல அவர் கருவாவே வச்சிருந்திருப்பார். அதையெல்லாம் முடிச்சு கடைசியில பொன்னியின் செல்வன் வரலாற்றை திரிக்கிறது, வரலாற்றை மாத்தி போடுறது. பொன்னியின் செல்வன் வேறு, இவர் எடுக்கிற பொன்னியின் செல்வன் வேறு. ஆனால் நாம் படித்து தெரிந்து கொள்வதை விட, பக்கம் பக்கமாக படித்து தெரிந்து கொள்வதை விட, இந்த காலத்தில் இருக்கிற பிள்ளைகள் காட்சி ஊடகங்கள் மூலமா தான் சில விஷயங்களை தன்னுடைய மெமரிக்கு கொண்டு வர்றாங்க. அப்ப அந்த போக்கில் தான் இவங்க திரைப்படங்கள் மூலியமாக இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் செலுத்துறது. இதையெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையாப்பா அப்படின்னா இல்ல. இதை முதல்ல யார் கேட்டிருக்கணும்? இது எது, யார் சம்பந்தப்பட்ட துறை? இது ஒரு திரைப்படத்துறை. எந்த உச்சபட்ச நடிகராவது நடிகையாவது இயக்குநர்களாவது இப்ப இதற்கு எதிர்த்து பேசியிருக்காங்களா? நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து யாராவது, எந்த இயக்குனராவது? ஏன்னா இங்க நடிகர் சங்கமே எப்படி இருக்குன்னா தென்னிந்திய நடிகர் சங்கம் தான் இருக்கு, தமிழ்நாடு நடிகர் சங்கம் இல்ல. அப்ப தென்னிந்திய நடிகர் சங்கம்னா இதுல தமிழனும் இருப்பான், மலையாளியும் இருப்பான், கன்னடனும் இருப்பான், தெலுங்கனும் இருப்பான்.
அப்ப நீ எப்படி எதிர்த்து பேசுவ? ஒரு தெலுங்கு தயாரிப்பாளர் இருக்கக்கூடிய படத்தை ஒரு தமிழ் இயக்குனர் இயக்குவார். ஒரு மலையாளி ஒருத்தர் இயக்கக்கூடிய ஒரு படத்தை தமிழர் ஒருத்தர் வந்து தயாரிப்பாளராக இருப்பார். அப்ப இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் என்பது இவங்க எல்லா பத்தியும் ஒட்டுமொத்தமா இருக்குன்னா, இப்ப ஜாட் படமோ இல்ல எம்ரான் படமோ இல்ல வாரணி அவசியம் உண்டு அந்த படமோ எடுத்து வந்திருக்க கூடாதுல்ல. அப்ப ஏன் வருது? எதிர்த்து கேட்க ஆள் இல்ல. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இதை கேட்கல. அப்ப இதை யார் கேட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க? கேட்க மாட்டாங்க. அப்ப இது ஒரு படிநிலையில ஒவ்வொரு படிநிலை படிநிலையா இந்த தாக்கத்தை அதிகமாக்கக்கூடிய அளவுல திரைப்படங்கள் வரும். அப்ப ஏன் தமிழ்நாடு நடிகர் சங்கம் இல்லாம தென்னிந்திய நடிகர் சங்கம் இருக்கு நமக்கு புரியுதா? இதைத்தான் ரொம்ப நாளைக்கு முன்னாலே கேட்டோம். தமிழ்நாடு நடிகர் சங்கம் ஒண்ணு வையே, அதுக்கப்புறம் தென்னிந்திய நடிகர் சங்கம் ஒண்ணு இருக்கட்டும், அது அடுத்த விஷயம். நீ முதல்ல நீயா இரு. இப்ப அம்மா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு கேரளால, அது மலையாள நடிகர்களுக்கான சங்கம். இப்படி தெலுங்கர்களுக்கு இருக்கு, கன்னடர்களுக்கு இருக்கு. அது மாதிரி தமிழ்நாடு நடிகர் சங்கம் இருக்கா? உனக்கு மட்டும் அது இல்லை, அதனாலதான் உனக்கு இந்த கேடு. இப்ப நீ எடுக்கிற துல்கர் சல்மான் வந்து ஒரு நாய்க்கு வந்து தலைவர் பேரை சொல்லி அதை கூப்பிடுற மாதிரி எடுக்கிற, எம்ரான் படத்துல முல்லை பெரியார பேசுற, ஜாட் படத்துல இன்னைக்கு வந்துட்டு நீ வந்து போராளிகளையும் தலைவர் பிரபாகரனையும் இழிவுபடுத்துற. இதையெல்லாம் நீ வந்து புலிகள் களத்துல இருந்தப்ப பண்ணிருப்பியா? விடுதலை புலிகள் ஈழ களத்துல நின்று அதிகாரத்துல இருந்த போது நீ எல்லாம் எங்க போயிருந்த? இன்றைக்கு அந்த இயக்கமே இல்லைன்னு முடிவுக்கு கொண்டு வந்து 15 ஆண்டுகள் ஆனதற்கு பிறகு அந்த பெயரிலே நீ தமிழர்களை கொச்சைப்படுத்தும் நினைக்கிறேன்னா நீ என்ன சொல்ல வர்ற? இந்தியால தமிழ் தேசியம் என்பது கேடுகட்டது, மிகவும் தரம் தாழ்ந்தது, தீயவற்றை மட்டுமே செய்யக்கூடியது. எப்படி இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள், இஸ்லாமியர்கள் கொடியவர்கள், இந்தியாவுக்கு எதிரானவர்கள் என்பதை பதிவு பண்ணாங்களோ அது போலதான் இன்னைக்கு தமிழ் தேசிய இனத்தையும் இந்தியாவிலிருந்து அகற்றப்படுவதற்கு, இந்தியாவிற்கு தேவையற்றவர்கள், இந்தியாவிற்கு எதிரானவர்கள் அப்படின்ற காட்டக்கூடிய அளவுல இன்னைக்கு இந்த ஜாட் திரைப்படம் ராஜீவ்காந்தி கொலையில தொடங்கி, அந்த ராஜீவ்காந்தி கொலைக்காக ஈழத்திலிருந்து வந்தவர்கள் அப்படியே இங்கே தெலுங்கு பேசக்கூடிய நிலத்திலே அவர்கள் ஒரு கிராமத்தை ஆக்கிரமித்து தங்கிவிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான கதைப்போக்கை கொண்டு வருவதற்கான உள்நோக்கம் என்பது தமிழ் தேசிய இனத்தினுடைய பெருமையையும் மாண்பையும் கெடுத்து நீ ஒண்ணுமே இல்லடான்னு சொல்லக்கூடியதற்கான வேலை திட்டங்களை தவிர வேற எதுவுமே இல்லை. தற்சமயம் வந்த செய்தி வரைக்கும் ஜாட் திரைப்படம் தடை செய்யப்பட்டதாக தெரிகிறது. ஒருவேளை தொடர்ந்து செய்தால் நிச்சயமாக தமிழ் தேசிய இனத்தினுடைய போராளிகள் நிச்சயமாக அதை தடை செய்யும் வரை அதற்கான போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். ஜாட் தடை செய்யப்பட வேண்டிய ஒன்று. வணக்கம். இது முத்தமிழ் முரசு. முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள்.